வாழ்க வளமுடன். திருமந்திரம் மூன்றாம் தந்திரம், தலைப்பு வாழ்நாள் தேர்வு, எழுநூத்தி எழுவத்தி ஒன்பதாவது பாடலின் மூன்றாவது வரிக்கான விளக்கம். துலங்கும் வகை ஐந்தும் தூய் நெறி ஓடில். துலங்கும் என்பது இங்க தமிழ் அகராதியில வந்து ஒளி செய்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப வகை ஐந்தும் அப்படின்றது இங்க இந்த பஞ்சபூதங்களை தொட்டு இயங்கக்கூடிய பஞ்சேந்திரியங்கள், கண்ணு, காது, மூக்கு, நாக்கு, நம்ம தோல், இந்த அஞ்சு பஞ்சேந்திரியங்கள் மூலமாக தான் நம்ம இன்பத்தையோ துன்பத்தையோ அனுபவிச்சு இந்த வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இப்போ இந்த வாழ்க்கையில ஒரு உன்னத நிலையில உயர்ந்த நிலையில இருக்கிறவங்க எல்லா பேருமே எங்கேருந்து எப்படி கற்றுக்குவாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த உலக வாழ்க்கையில இந்த பார்க்கறது மூலமா, கண்கள் மூலமா, காதுகளை கொண்டு கேட்கறது மூலமா, நுகர்றது மூலமா, இல்லை ருசிக்கிறது மூலமா, இல்லை தொட்டு உணர்றது மூலமா பலவிதமான அனுபவங்களை எடுத்து ஆராய்ச்சி செஞ்சு அதன் மூலமா அவங்களுக்கு கிடைச்ச அறிவை கொண்டு இந்த வாழ்க்கையை வந்து வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. அதுல உயர்ந்த இடத்த உன்னத இடத்த தொட்டவங்களும் இருப்பாங்க. அந்த இடத்த தொடணும்னு முயற்சி செஞ்சு ஓடிக்கிட்டு இருக்கிறவங்களும் இருப்பாங்க. அது பத்தின சிந்தனை இல்லாதவங்களும் செவனேன்னு வெறுமனே வாழ்க்கைனா என்னான்னு தெரியாத நிலையில அறியாமையில உழண்டு தேவையில்லாத உணவு, உறக்கம், உழைப்பு ப்ளஸ் தாம்பத்தியம் அல்லது எண்ணங்கள் அப்படின்ற ஒரு உழலக்கூடிய நிலையிலையும் இருக்கக்கூடியவர்கள் இருக்காங்க. அப்ப ஒரு பஞ்சேந்திரிய அனுபவம் அப்படின்றது இங்க ஒளி செய்யக்கூடிய நிலையில இருக்கு. இன்னொரு பஞ்சேந்திரிய அனுபவங்கள் அப்படிங்கிறது வந்து இங்க மங்கி போய் அறியாமையில சகதிக்குள்ள மூழ்கி கிடக்கு. இப்படி வாழ்க்கையில வேறுபட்ட நிலை இந்த புலன்கள் மூலமா தான் எல்லா பேருமே வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஆனா ஒண்ணு ஒளிருது, இன்னொன்னு ஒளிரா நிலையில அணைஞ்சு இருக்கு. இதுக்கு காரணம் அப்படின்றது நாம இந்த பூதங்களின் இயக்கங்கள், அதோட இயக்கங்கள் வந்து சீரா அதோட அறிவின் படிநிலைகள்ல இருக்கா அப்படின்றது தெரியாம அது போக்குல அதை விடாம நாம ஏதோ ஒரு உணர்வு மூலமா அல்லது உணவு மூலமா உறக்கம் மூலமா அதை வந்து அதன் இயக்கத்துல இருந்து முரண்பட வச்சுக்கிட்டு இருப்போம். நேற்று இதுக்கு முன்னாடி உள்ள இரு வரிகள்ல அதை தான் டீட்டெயிலாக பார்த்துருப்போம். ஸோ இங்கே துலங்கும், இந்த துலங்கக்கூடிய ஒளிரக்கூடிய வகை ஐந்தும் அப்படின்றது பஞ்சேந்திரியங்கள் ஐந்தும் தூய் நெறி ஓடில். இந்த உடல்ல இருக்கக்கூடிய இரத்தோட்டம், வெப்போட்டம், காற்றோட்டம், உயிரோட்டம், காந்த ஓட்டம் அப்படின்றது சீரா இணக்கமா சுழுமுனை நாடியோட இணைஞ்சு அதோட இயக்கத்துல இயங்க இயங்கிக்கிட்டு இருக்குது, இந்த வாழ்க்கை நிகழ்வுகள் நிகழ்த்திக்கிட்டு இருக்குது அப்படின்னா கண்டிப்பா இந்த புலன்கள் அஞ் அஞ்சுமே ஒளிரக்கூடிய நிலையில இருக்கும். அவங்க வந்து ஒரு எக்ஸாம்பிளா இந்த உலக வாழ்க்கையில இருப்பாங்க. எல்லா நிலைகள்லையுமே எந்த நிலை அவங்க விரும்பினாலும் அதுல ஒரு உச்சத்தை தொட்டு இருப்பாங்க. இன்னைக்கு நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையில மனிதர்களோட வேறுபட்ட நிலைகளை வந்து நீங்க ஒரு விளக்கத்துக்கு எடுத்துக்கோங்க. ஒரு மகான்கள் நிலை, இல்லாட்டினா மகத்தான ஒரு நிலையை தொட்டவங்க, இல்லை சாதனை நிகழ்த்துறவங்க, சரித்திரம் படு படைச்சவங்க, இப்படி உள்ள சூழல்லாம் அவங்களுடைய பார்க்கும், கேட்கும், நுகரும், சுவைக்கும் அல்லது தொட்டு உணர்ந்த விஷயங்கள் எல்லாமே இங்கே மற்றவங்களுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கிற அளவுக்கு ஒரு வெற்றியை நோக்கி, சாதனையை நோக்கி, சரித்திரத்தை நோக்கி நகர்ந்துருக்குல்ல. சில பேர் அதற்காக முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்காங்க, சில பேர் அது அதை பற்றின சிந்தனைகளே இல்லாமல் இருக்காங்க. அந்த துலங்கும் வகையைந்தும் தூய் நெறி அப்படிங்கிறது என்னன்னா சன்மார்க்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அகராதி, தமிழ் அகராதியில் எடுத்துட்டீங்கன்னா தூய்மை அப்படிங்கிறது வந்து சுத்தம்னு சொல்லுவாங்க, தூய அப்படின்ற அந்த வார்த்தைக்கு. நெறி அப்படிங்கிறது வந்து நிறைய வார்த்தைகள் இருக்கு. அதுல சன்மார்க்கம் அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு, வழி அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு, ஒழுக்கம் அல்லது ஒழுங்கு அப்படின்ற ஒரு அர்த்தமும் இருக்கு. ஸோ இந்த புலன்கள் எல்லாம் இந்த பூதங்களின் சீரான இயக்கத்தின் மூலமா ஒரு ஒழுங்குல பயணப்படக்கூடிய தன்மைக்கு போயிடுச்சு அப்படின்னா நிச்சயமா இது ஒளிரக்கூடிய தன்மை பெறும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் இந்த வரிகள்ல சொல்லியிருக்காங்க. அப்படி அதை அடையும் போது மூன்று விஷயங்கள் அதுக்கு புலப்படும். அது என்ன, அது எப்படி இருக்கும், அதை அடைஞ்சா எந்த நிலை நம்மக்கிட்ட உருவாகும் அப்படின்றதெல்லாம் நான்காவது வரியில விளக்கமா கொடுத்துருக்காங்க. அதை பத்தி அடுத்த வீடியோல நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இதே போல இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை, குரு வாழ்க.